வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா படிச்சுட்டு இருக்கீங்களா? என்னத்த குமார் படிக்கிறது, எக்ஸாமே இல்லையே, அந்த குழப்பத்தில் நாங்கள் உட்காந்துருக்கோமே அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. நிறைய நண்பர்கள் கமெண்ட்டில் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, குமார் ப்ரோ அடுத்த வருஷம் எக்ஸாம் இருக்கா? சரி, அந்த எக்ஸாமுக்கு நாங்கள் எப்படி படிக்கிறது, ஒரு ஐடியா கொடுங்க ப்ரோ அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ஐடியாவை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குரூப் ஃபோர் சிலபஸ் பேட்டர்ன் என்ன, அந்த பேட்டர்னில் ஃபஸ்ட்டில் நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜி வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை பார்த்து முடிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓ, இப்படி தான் படிக்கணும் போல இருக்கே அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்னு புரியாது. அதனால் இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் ஸ்டடி வீடியோ கிடையாது. ஸ்டடி வீடியோன்னா ரொம்ப போர் அடிக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணிடுவீங்க. இந்த வீடியோ வந்து ஒரு ஐடியா வீடியோங்கிறதுனால பொறுமையாக கவனிங்க. எந்த அளவுக்கு பொறுமையாக கவனிக்கிறீங்களோ உங்கள் மைண்டுக்குள்ளேயும் நிறைய ஐடியா வரும். சரி, வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நம்ம சிலபஸ் பேட்டர்ன் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாமா? அதாவது டிஎன்பிஎஸ்சி விட்டுருக்கிற புதிய சிலபஸ் பேட்டர்ன் இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா மேஜராக ரெண்டு டாபிக் இருக்குங்க. ஒன்று தமிழ், தமிழில் வந்து நம்ம அப்புறம் பார்ப்போம். இன்னொன்று ஜிகே. ஜிகே பகுதியில் யூனிட் வந்து ஆறு யூனிட் இருக்குது. அதாவது இருக்கிற எல்லா டாப்பிக்கையும் ஆறு யூனிட்டாக பிரித்து வச்சுருக்காங்க. ஓகேவா? இதில் ஃபஸ்ட்டு யூனிட் பாருங்கள், அறிவியல். ஃபஸ்ட்டு யூனிட் பேரை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு யூனிட் அறிவியல், இரண்டாவது யூனிட் புவியியல், மூன்றாவது யூனிட் இந்தியாவுடைய வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம். அதாவது மனிதன் எப்போ உருவானா அப்படிங்கிறத முதற்கொண்டு இந்தியா எப்போ விடுதலை அடைந்தது அது வரைக்கும் இருக்கிற டோட்டல் எல்லாத்தையுமே கவர் பண்ணணும். அடுத்து யூனிட் நான்கு இந்திய ஆட்சியல், பாலிட்டியை பற்றி நீங்கள் படிக்கணும். அடுத்து யூனிட் அஞ்சு இந்தியாவுடைய பொருளாதாரத்தை பற்றியும் படிக்கணும். ப்ளஸ் இதில் ரெண்டு இருக்குதுங்க, தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம், இதையும் நீங்கள் படிக்கணும். அடுத்து யூனிட் சிக்ஸ் வந்து தமிழ்நாட்டுடைய வரலாறு, பண்பாடு, மரபு, சமூக அரசியல் இயக்கங்கள் நீங்கள் படிக்கணும். அப்போ மொத்தம் ஆறு யூனிட் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோமா? இந்த ஆறு யூனிட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா யூனிட்லேருந்தும் ஒரே மாதிரி கேள்வி வராது. கேள்வியை பொறுத்த வரைக்கும் ஒரு யூனிட்டில் அதிகமாக இருக்குது, ஒரு யூனிட்டில் கம்மியாக இருக்குது. எந்த யூனிட்டில் அதிகமாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த யூனிட்டு சிக்ஸு இதில் வந்து இருபது கேள்வி வரப்போகுது. யூனிட்டு அஞ்சு இருபது கேள்வியை கேட்குறாங்க. யூனிட்டு நாலு பதினஞ்சு கேள்வி, யூனிட்டு மூணு பத்து தான் கேள்வி, யூனிட்டு ஒன்று ரெண்டு வந்து அஞ்சு கேள்வி தான் கேட்குறாங்க. ஸோ நம்ம யூனிட்டை பார்த்து தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம அப்போ முக்கியமாக பார்க்க வேண்டிய யூனிட் வந்து யூனிட் அஞ்சு ஆறையும் படிக்கணும். ஏன்னா இருபது இருபது கேள்வி, அதுவே நாற்பது கேள்வி ஆச்சு. அப்புறம் அதுக்கு பிறகு பாலிட்டி, அதில் ஒரு பாஞ்சு கேள்வி வருது. அப்புறம் ஹிஸ்ட்ரி. இந்த டாபிக் எல்லாமே கவர் பண்ணணும் ஃபஸ்ட்டு நம்ம.
அதுலேயும் அந்த யூனிட் அஞ்சு ஆறு தான் ஃபஸ்ட்டு நீங்கள் படிக்கணும். ஏன்னா அதில் தான் அதிகமான கேள்வி வருது. இந்த அறிவியல் புவியியல் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடைசியாக படிக்கலாம். அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த அறிவியல் புவியியல்லாம் வந்து நீங்கள் படிக்கவே இல்லை அப்படின்னா கூட எக்ஸாமுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி டென்த்து ஜாகிரஃபி பார்க்குறீங்க அப்படின்னா அதுலேருந்து கண்டிப்பாக ஒரு ரெண்டு கேள்வி ஒரு கேள்வி வந்துடும். சரிங்களா? அங்கேருந்து தான் கேட்பாங்க. நீங்கள் அதை வச்சு ஆன்சர் போட்டுடலாம். இல்லைன்னா சுத்த விட்டு போட்டிங்கன்னா கூட வந்துடும். ஸோ அஞ்சு கேள்வி தான் இருக்குது. நீங்கள் தரவாக படிச்சுட்டு போனாலும் உங்களை முழு மதிப்பெண் எடுக்க விட மாட்டாங்க. நீங்கள் சுத்த விட்டு போட்டிங்கனாலும் ஒரு ரெண்டு மூணு மாட்டிடும். ஸோ அதனால் இந்த ரெண்டு ஏரியாவிலையும் ஃபஸ்ட்டு கை வைக்காதீங்க. சயின்ஸு புவியியல் ரெண்டுமே இப்போதைக்கு நீங்கள் பார்க்க வேண்டியது இல்லை. கரெக்டுங்களா? அப்போ நீங்கள் என்ன படிக்கணும்? அப்போ நீங்கள் படிக்க வேண்டியது unit five and unit six, unit four, இதெல்லாம் நீங்கள் படிக்கணும். சரி, இதில் என்னென்ன படிக்கணுங்கிறத நான் சொல்லிடுறேன் பாருங்கள். இப்போ வரலாறு அப்படின்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். வரலாறுனா சிந்து சமவெளி நாகரிகத்திலேருந்து அப்டேட் வரைக்கும் வரலாறு நீங்கள் படிக்கணும். சரி குமார், இதுக்கு வந்து என்ன பண்ணலான்னா புக்கு சோர்ஸ் போதும். அதாவது புக் புக்கில் இருக்கிற சோர்ஸ் போதும். பட் என்ன பண்ணுறாங்க டிஎன்பிஎஸ்சி அப்படின்னா இப்போ வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சோர்ஸையும் கேட்குறாங்க. இப்போ சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னா புக்கில் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் மட்டும்தான் இருக்கும். ஹரப்பாவை யார் கண்டுபிடிச்சாங்க, மொகஞ்சதாரோவை யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் இப்போ டிஎன்பிஎஸ்சி கேட்குறதுலாம் அப்படி கேட்கல. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இன்னும் சில இடங்கள் இருக்குது, அந்த இடங்களை யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அந்த இடங்கள்லாம் வந்து ஸ்கூல் புக்லேயே இல்லை. அதாவது சாரி, அந்த இடங்கள் யார் கண்டுபிடிச்சாங்கன்னு ஸ்கூல் புக்கில் இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அவுட் சோர்ஸ் தான் நீங்கள் பார்த்தாகணும். சரிங்களா? அப்போ அவுட் சோர்ஸ் முழுசுமாக போகணுமான்னு கேட்டால் முழுசும் போக தேவையில்ல. நீங்கள் புக்கை எடுத்துக்கிறீங்க, புக்கை ஃபஸ்ட்டு படிக்கிறீங்க, அப்புறம் ஏதாவது அவுட் சோர்ஸில் வந்து தகவல் இருக்கான்னு பார்க்குறீங்க, அந்த தகவலை எடுத்து நீங்கள் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறீங்க, அவ்வளோதான். சரிங்களா? அதாவது நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஸ்கூல் புக்கு, ஒரு டென் பர்சன்டேஜ் வந்து எக்ஸ்ட்ரா தகவல் நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இது வந்து ஹிஸ்ட்ரி ஐஎன்எம். ஓகே, அடுத்தது பாலிட்டி. பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன டாபிக் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். என்ன டாபிக் கொடுக்குறாங்கன்னு பார்த்துட்டு ப்ளஸ் வந்து நீங்கள் ஸ்கூல் புக்கில் இருக்கிறத படிச்சுட்டு எக்ஸ்ட்ரா வந்து ஏதாவது அப்டேட்டட் நியூஸ் இருக்கான்னு பார்க்கணும் நீங்கள். அதாவது இவங்க கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, குடியுரிமை சட்டம் அடிப்படை உரிமைன்னு கொடுத்துருக்காங்கன்னா இப்போ ஏதாவது நடந்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து நெட்டில் ஏதாவது சர்ச் பண்ணி நீங்கள் அதையும் ஆட் பண்ணணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தகவல் அறியும் உரிமை கொடுத்துருக்காங்க இல்லையா, தகவல் அறியும் உரிமை சட்டம்னா என்ன, இதெல்லாம் வந்து ஸ்கூல் புக்கில் மெ சும்மா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சில் கொண்டு வந்திருப்பாங்க அப்படி இப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து பத்தாது. நீங்கள் எக்ஸ்ட்ரா என்னென்ன தகவல் கிடைக்குதோ அதை நீங்கள் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஒரு சில டாபிக் பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில் இருக்காது, அதை நீங்கள் தேடித்தான் படிக்க வேண்டும். ஊழல் ஊழலுக்கான காரணம் என்ன, எப்படி தடுக்கணுங்கிறத அரசாங்கம் என்ன பண்ணி வச்சுருக்காங்க, இது நீங்கள் படிக்கணும். இதெல்லாம் வந்து புக்கில் இல்லை. தகவல் அறியும் உரிமை சட்டம் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. லோக்பால்லாம் புக்லேயே இல்லை, லோக் ஆயுக்தா இல்லை. எக்ஸ்ட்ரா சோர்ஸை நீங்கள் தேடித்தான் படிக்க வேண்டும். எக்ஸ்ட்ரா சோர்ஸை படிக்கும்போது ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆல்ரெடி இருக்கிற அந்த அமைப்பை மட்டும் படிச்சிடுறாங்க. அமைப்பையும் படித்தாலும் வேலைக்கு ஆகாது. நீங்கள் அப்டேட்டட், அதனுடைய தலைவர் யார், இப்போ ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, இப்போ லேட்டஸ்ட்டாக ஏதாவது லான்ச் பண்ணியிருக்காங்களா, ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்களா, இதையும் நீங்கள் படிக்கணும். ஏன்னா போன குரூப் ஃபோர் நினைக்கிறேன், இப்படி ஒரு கேள்வி கேட்க விட்டு போயிட்டாங்க டக்குன்னு. அந்த மாதிரி கண்டிப்பாக கேட்பாங்க. அப்டேட்டடில் நீங்கள் இருக்கணும், சரிங்களா? புக்கை தாண்டி நீங்கள் படிக்கணும். அடுத்தது யூனிட்டு ஃபைவ் பொறுத்த வரைக்கும் எக்கனாமிக். எக்கனாமிக் வந்து ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ ஸ்கூல் புக்கில் நீங்கள் ஃபஸ்ட்டு படிங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே இருக்கிற டாபிக் வைஸ் நீங்கள் படிச்சிங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கிற டாப்பிக்கெல்லாம் எடுத்து நீங்கள் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா அது வந்து பல குழப்பங்களை ஏற்படுத்தும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த எக்கனாமிக் அப்படிங்கிற டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில் இருக்கிறது ஒரு ஆறு டு பத்துனா கம்மி பாடங்கள் தான், பதினொன்று பன்னெண்டு தான் மேஜர் பாடங்கள் இருக்குது. இருபது கேள்வி வரப்போகுதுங்கும் போது நீங்கள் புக்கில் இருக்கிற எல்லா பாடத்தையும் படிச்சிருங்க. அதான் என்னுடைய ஐடியா. புக்கில் இருக்கிற பாடத்தை நீங்கள் படிக்க வேண்டும். பாடம் பாடமாக படிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள், இயல்புகளை பற்றி நீங்கள் செப்பரேட்டாக பிரித்து பார்த்தீங்கன்னா ஒரு பாடத்தில் ஒரு காவாசி இருக்கும். அடுத்தது ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள், இது ஒரு செப்பரேட்டாக நீங்கள் ஒரு பாடத்தில் பிரிக்கிற மாதிரி இருக்கும். அப்படிலாம் தேவையில்லை. ஒவ்வொரு பாடமாக பார்த்தீங்கன்னா பாடத்தை கம்ப்ளீட் பண்ண ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி தோணுதோ அதன்படி படிச்சுக்கோங்க. பட் இதில் எக்கனாமிக்கும் இருக்குது, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி நிர்வாகமும் இருக்குது. தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மோஸ்ட்லி மற்ற இடங்களில் படிக்கிறதும் இங்கே உள்ளே வந்துருங்க. ஆக்சுவலாக இப்போ இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, தமிழ்நாட்டில் கல்வி மற்றும் நலவாழ்வு முறைகள், கல்வியை பற்றி எயித்து ஹிஸ்ட்ரியில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி வந்து எக்கனாமிக்ஸில் வந்து இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் புவியியல் கூறுகள்னால் நீங்கள் டென்த்து ஜாகிரஃபியில் படிப்பீங்க, அதை இங்கே கொண்டு வந்துடுவாங்க. மேஜராக இவங்க இந்த இந்த மாதிரிலாம் கேட்குறதில்ல. இங்கே கேள்வி இங்கே கேள்வி எப்படி கேட்குறாங்கன்னா ஸ்கீம்ஸ் தான் கேட்குறாங்க. நிறைய ஸ்கீம்ஸ் கேட்குறாங்க. ஸ்கீம்ஸ்லேயும் வந்து இன்னும் டெப்த்தாக நீங்கள் படிக்க வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஸ்கீம்ஸ் எப்போ லான்ச் பண்ணாங்க, எங்கே லான்ச் பண்ணாங்க, எதுக்காக லான்ச் பண்ணாங்க, எத்தனை பேர் பயனடைந்தார்கள், இப்போ அப்டேட்டில் ஏதாவது இருக்கா, அதையெல்லாம் கேட்குறாங்க. ஸோ இப்போ ஸ்கீம்னா ஏ டு ஜெட் உங்களுக்கு தெரியணும். அப்டேட்டட் ஏதாவது இருந்தால் அப்டேட் பண்ணிகிட்டே வரணும். அதுக்கு நீங்கள் நியூஸ் பேப்பரை வந்து கண்டினியூவாக ரீட் பண்ணால் தான் ஒரு ஐடியா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். சரி, ஓகே. அடுத்தது பாருங்கள், யூனிட் வந்து சிக்ஸு. சிக்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு பயப்படுற மாதிரி ஒன்றும் கிடையாது. தமிழ் சமுதாய வரலாறு அப்படின்னா சங்க காலம். சங்க காலத்தை பற்றி நீங்கள் எங்கே படிப்பீங்க? தமிழ் புக்லேயும் கொடுப்பாங்க, படிப்பீங்க. அதே மாதிரி நைன்த்து ஹிஸ்ட்ரிலையும் படிப்பீங்க, சிக்ஸ்த்துலேயும் படிப்பீங்க. ஸோ ஹிஸ்ட்ரியில் என்ன வருதோ அதை கொஞ்சம் பஞ்சாமிர்தம் மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க இங்கே. இதுக்குன்னு தனியாக வந்து செப்பரேட்டாக எங்கேயுமே இல்லை.
தொல்லியல் கண்டுபிடிப்பு பார்த்திங்கன்னா ஆறாம் வகுப்புகள் இருக்குது, ஒன்பதாம் வகுப்பு இருக்குது, பதினொன்றில் இருக்குது. ஸோ அங்கே இருக்கிறது தான் இங்கே. ப்ளஸ் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தொல்லியல் கண்டுபிடிப்பில் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கிற டேட்டாவில் வந்து மேஜராக கொஸ்டின்ஸ் எடுக்கிறதில்ல. என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய வெளி சோர்ஸில் இப்போ கரண்ட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, அப்டேட்டில் என்ன போயிட்டுருக்கு அப்படிங்கிறத மட்டும் தான் கேட்குறாங்க. ஸோ அப்டேட்டடாக நீங்கள் வரணும், சரிங்களா? ஒவ்வொரு டாபிக் எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் அப்டேட்டடாக வரணும். அடுத்து மேஜராக பார்க்க வேண்டியது இங்கே பாருங்களேன், தமிழ்நாட்டில் வந்து ஆங்கிலேயருக்கு எதிரான போராட்டங்கள், இதெல்லாம் வந்து ஹிஸ்ட்ரிங்க, ஐஎன்எம் டாப்பிக்கு, அதை கொண்டாந்து இங்கே வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் அங்கே படிக்கும்போதே இங்கேயும் மேஜராக படிச்சிருவீங்க. அடுத்து திருக்குறள். திருக்குறள் பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க என்ன அதிகாரம் சொன்னாங்களோ அதுதான் தான் கேட்குறாங்க. பட் இன்டெப்த்தாக கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப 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 டெப்த்தாக படிக்கணும் போல். ஆனால் டெப்த்தாக படிச்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஸோ இவங்க மேஜராக என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் தொல்லியல் கண்டுபிடிப்பில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறளில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரெண்டையும் நம்ம மேட்ச் பண்ணாவே நல்லா ஸ்கோர் பண்ணிக்கலாம். அப்போ நம்ம பார்த்தாச்சுங்களா? அப்போ இதுலேருந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். என்ன ஐடியா கிடச்சிருக்கும்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது யூனிட் ஃபைவ். என்னுடைய கருத்துப்படி நீங்கள் ஃபஸ்ட்டு தொட வேண்டியது யூனிட் ஃபைவ். எக்கனாமிக் முடிக்கிறீங்க, அப்புறம் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி நிர்வாகத்தை நீங்கள் பார்க்குறீங்க, அப்புறம் வந்து நீங்கள் வந்து பாலிட்டி பார்க்குறீங்க, சரிங்களா? இதை பார்த்துட்டிங்கன்னா அடுத்து ஹிஸ்ட்ரி ஐஎன்எம். ஐஎன்எம் படிக்கும்போதே நீங்கள் யூனிட் சிக்ஸுக்கும் அப்படியே ப்ரிப்பேர் ஆகுறீங்க. ஏன்னா அங்கே இருக்கிறது இங்கே வருது தமிழ் சமுதாய வரலாறு. அப்புறம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கு எதிரான போராட்டங்கள் எல்லாமே வந்து ஐஎன்எம்ல இருக்குது. ஸோ ரெண்டுமே கம்பைன் ஆகிக்கும். திருக்குறளுக்கு செப்பரேட்டாக நீங்கள் படிச்சு தான் ஆகணும். ஏன்னா திருக்குறள் வந்து நிறைய கொஷின்ஸ் கேட்க ஆரம்பிக்கிறாங்க, அதுவும் இன்டெப்த்தாக கேட்குறாங்க. ஸோ திருக்குறளுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போ ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் உங்களுக்கு. சயின்ஸ் இப்போதைக்கு தொடாதீங்க, புவியியல் தொடாதீங்க. இப்போதைக்கு நீங்கள் எடுக்க வேண்டியது யூனிட்டு ஃபைவ் அண்ட் சிக்ஸ் ரெண்டில் ஏதோ ஒன்று ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா பாலிட்டி கூட பார்க்கலாம், ஃபோர் கூட பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் சொல்லிடுறேங்க, நல்லா கவனிங்க. நீங்கள் ஒரு இன்ஸ்டியூட்டில் வந்து சேர்ந்துட்டீங்க, அவங்க வந்து டெஸ்ட்டை வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் படிச்சாகணும். ஸோ உங்களை விட்டுருங்க. நான் எந்த இன்ஸ்டியூட்டும் போகல Kumar Kumar நான் வீட்டிலேருந்து தான் படிக்கிறேன் அப்படிங்கிறவங்க, என்னுடைய ஐடியாலஜி என்னென்னா, நீங்கள் பாலிட்டி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் பாலிட்டி பகுதியை முழுமையாக ஒன் வீக் டைம் எடுத்தோ டென் டேஸ் டைம் எடுத்தோ படிச்சுறது நல்லதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். ஏன்னா இ ஒரு இடத்துல, அதாவது நீங்கள் படிக்கும்போது புக் வைஸ் படிப்பீங்க. ஆறாம் வகுப்பில் படித்த கண்டென்ட்டு டென்த்தில் ரிப்பீட்டாக வரும், லெவன்த்தில் ரிப்பீட்டாக வரும். ஸோ ரிப்பீட்டாக வரும்போது உங்களுக்கு வந்து மனசில் என்ன பதியும். அப்படி பதியும்போது தான் உங்களுக்கு பாலிட்டி பற்றிய ஒரு புரிதல் வரும். ஒரு நாளைக்கு ஒரு பாடம் படிக்கிறது, அப்புறம் மிக்சடாக வந்து வேறு ஒரு டாபிக் எடுத்து படிக்கிறது, அப்படி படிச்சிங்கன்னா ஒரு கண்டினியூட்டி கிடைக்காதுங்க. நீங்கள் வீட்டிலேருந்து நான் படிக்கிறேன் Kumar அப்படிங்கிறவங்க எக்ஸாமுக்கு இன்னும் டைம் இருக்குது, சரிங்களா? அடுத்த குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் மே ஜூன் அந்த மாதிரி எப்பயாவது நடத்தலாம், வாய்ப்பு இருக்குது. அதனால் நமக்கு லாங் டைம் இருக்குது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு சப்ஜெக்ட் வைஸ் படிக்கிறது பெட்டர்னு எனக்கு தோணுது. ரிப்பீட்டடாக சில கண்டென்ட் வருங்க. அதாவது இந்த பாடங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்து பாருங்களேன். நீங்கள் டுவெல்த்து பாலிட்டி எடுத்தீங்கன்னா அங்கேயும் முதலமைச்சரை பற்றியும் ஆளுநரை பற்றியும் சொல்லுவாங்க. டென்த்து எடுத்தால் டென்த்துலேயும் அதே தான் சொல்லுவாங்க. எயித்து எடுத்து பாருங்கள், எயித்துலேயும் அதே தான் இருக்கும். எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று கனெக்டிவிட்டி தான். இங்கே கொஞ்சம் இருக்கும், அங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் நான் எந்த பேட்சும் போடல குமார், நான் வீட்டிலேருந்து தான் படிக்கிறேன் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்கள். பட் என்னென்னா ஸ்கூல் புக்கை தாண்டி நீங்கள் எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டு நீங்கள் ஆட் பண்ணணும். ஏதாவது அப்டேட் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தும் ஆட் பண்ணிக்கணும். அடுத்தது பாருங்கள், அடுத்து தமிழ். இப்போ ஜிகே முடிஞ்சுதா, தமிழ் பார்க்கலாமா? இந்த தமிழ் பகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேஜராக இவங்க எத்தனை டாபிக் வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன். யூனிட்டு வந்து செவன் வச்சுருக்காங்க. இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு யூனிட்டாக இலக்கணம் வச்சுருக்காங்க. இலக்கணம் ஃபஸ்ட்டு யூனிட்டு, இரண்டாவது யூனிட் வந்து சொல் அகராதி, அடுத்தது மூன்றாவது யூனிட் என்ன கொடுத்துருக்காங்க, எழுதும் திறன், அடுத்து நான்காவது யூனிட் வந்து கலைச்சொற்கள், ஐந்தாவது யூனிட் வந்து வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன், அடுத்தது ஆறாவது யூனிட் வந்து எளிய மொழிபெயர்ப்பு, ஏழாவது யூனிட் வந்து இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். சரி, ஓகே, இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இதில் பொறுத்த வரைக்கும் மே மேஜராக பாருங்களேன், கொஷின்ஸ் பாருங்களேன். இலக்கணத்தில் இருபத்தஞ்சு கேள்வி கேட்பாங்களாம், சொல்லகராதி பதினைந்து, அப்புறம் அடுத்தது வந்து எழுதும் திறன் பதினஞ்சு, கலைச்சொற்கள் பத்து, வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் பதினைந்து, எளிய மொழிபெயர்ப்பு ஐந்து கேள்வி, இலக்கியம், தமிழறிஞர்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து கேள்வி. அப்போ இதில் பார்க்கும்போதே நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கிது. என்ன ஐடியா கிடைக்குதுன்னா, ஃபஸ்ட்டு இலக்கணம் தான் படிக்கணும் போல இருக்குது, ஏன்னா இருபத்தைந்து கேள்வியை கேட்குறாங்க அப்படின்னு தோணுது. கண்டிப்பாக இலக்கணம் தான் படிக்கணும். இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து இப்போல்லாம் எப்படி கேட்குறாங்கன்னா, இப்போ கூற்று காரணமாக இறங்கிட்டாங்க. தமிழில் வந்து போடுறா கூற்று காரணம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ வந்துடுச்சு. ஃபுல்லாக எல்லாமே கூற்று அண்ட் காரணம், கூற்று காரணம் இப்படி தான் கேட்டுட்ருக்காங்க. ஸோ என்ன மேஜர் பிரச்சனைன்னா, நீங்கள் இலக்கணத்தை டெப்த்தாக நீங்கள் படிக்க வேண்டி இருக்குது. இது வந்து கஷ்டமான செய்தியாக இருந்தாலும் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சந்தோஷமான செய்தியும் இருக்குது. என்னென்னா, இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கை தாண்டி அவங்க வெளியே போகக்கூடாது, போக மாட்டாங்க. இப்போ இணை எழுத்துக்கள்னாலும் ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது, வேற்றுமைனாலும் ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது, வல்லின மிகும் இடம் மிகா இடம் அதுவும் ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது. ஸோ ஸ்கூல் புக்கை தாண்டி போக மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இருபத்தைந்து கொஷின்ஸ் இலக்கணத்துக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எக்ஸாம் இப்போ இல்லை தானே, இப்போ நீங்கள் ஃப்ரீயாக தான் இருக்கீங்க. எக்ஸாம் இல்லைனாவே நம்ம மக்கள் வந்து படிக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு வேகமாக படிக்க மாட்டாங்க. எக்ஸாமுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அவங்க படிக்கிற வேகத்தை பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சிலேயே வந்து டாப்பராக வந்துடுவாங்க போல இருக்குது. கண்டிப்பாக அப்படி தான் படிப்பாங்க. யூபிஎஸ்சியில் டாப்பராக வருவாங்க அப்படியே வாழ்க்கை முழுக்க படிச்சிருந்தாங்கன்னா. ஆனால் அந்த எக்ஸாம் டைமில் மட்டும்தான் அப்படி வேகமாக படிப்போம், மற்ற நாள் படிக்க மாட்டோம். ஸோ எக்ஸாம் இப்போ இல்லை தானே, இலக்கணத்தை கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம்ல, பண்ணுங்க, படிங்க, இருபத்தஞ்சி கொஷினுக்கு ரெடி பண்ணுங்கள்.
இதுதான் ஃபஸ்ட்டு முக்கியம். அடுத்தது சொல் அகராதி. சொல் அகராதி அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்க? எதிர்ச்சொல்லை எடுத்ததுக்க, ஓரெழுத்து ஒரு மொழி. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஓரெழுத்து ஒரு மொழியெல்லாம் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கிறது பத்தாது. எக்ஸ்ட்ரா கண்டென்ட் வந்து கவர்மெண்ட்டே விட்டுருக்காங்க, பிடிஎஃப் நெட்டில் இருக்குது. நீங்கள் அதை எடுத்து நீங்கள் அதையும் சேர்த்து படிச்சுக்கிறது சிறப்பு. ஏன்னா எக்ஸ்ட்ரா இருந்து தான் கேள்வி வருது. அடுத்தது உரிய பொருளை கண்டறிதல், இதான் ஸ்கூல் புக்கில் நீங்கள் பார்த்துருவீங்க. நான் ரொம்ப பேச வேண்டியதில்லை. பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு இதெல்லாமே ஸ்கூல் புக்கில் தான் இருக்குதுங்க. அடுத்தது எழுதும் திறன். எழுதும் திறன்னா மரபு சொற்கள், இது எல்லாமே வந்து மொழித்திறன் பயிற்சியில் இரு கொடுக்கப்பட்டிருக்கு, இருக்குது. நீங்கள் அதையவே பார்த்தீங்கன்னா போதும். அடுத்து கலைச்சொற்கள். கலைச்சொற்களை தான் மோஸ்ட்லி என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய பேர் வந்து அவுட் சோர்ஸ் பார்த்து படிக்கணும் அப்படின்றாங்க. எவ்வளோ பார்த்து படிக்கணுங்கிறது நமக்கு வந்து இப்போதைக்கு வந்து ஐடியா இல்லை. ஒரு சிலர் சொல்கிறாங்க ஆயிரத்தி ஐநூறு பக்கம் படிக்கணுன்றாங்க, ரெண்டாயிரம் மூவாயிரம் பக்கம் படிக்கணுன்றாங்க. அவ்வளோ பக்கம்லாம் நம்ம படிக்க முடியாது, அது சாத்தியமும் இல்லை. எனக்கு தெரிந்து, நான் என்னுடைய ஒப்பீனியனை சொல்கிறேன், உங்களுடைய ஒப்பீனியன் மாறுபடலாம். இப்போது நீங்கள் படிக்கிறது குரூப் ஃபோருக்கு படிக்கிறீங்க. குரூப் ஃபோரில் மேஜர் சிலபஸே பெருசு, வேறு வேறு. நீங்கள் வந்து ஜிகே பகுதியை படிப்பீங்களா, தமிழ் பகுதியை படிப்பீங்களா? நீங்கள் வந்து தமிழ் பகுதியில் வந்து இலக்கணம் இருக்குது, இலக்கியம் இருக்குது, அதை ப அதை பார்ப்பீங்களா, இல்லை அந்த கலைச்சொற்களை மட்டும்தான் பார்த்துட்ருப்பீங்களா? இந்த கலைச்சொற்களில் ஒன்லி பத்து கொஷின் தான் வரப்போகுது, புரியுதுங்களா? இந்த பத்து கொஷினுக்காக நீங்கள் ரெண்டாயிரம் பக்கம் படிச்சுட்டு இருக்கீங்கன்னு ஓடிட்டு இருந்தீங்கன்னா மீதம் இருக்கிற கிட்டத்தட்ட இரநூறு கொஷினில் நூற்றி தொண்ணூறு கொஷினுக்கு நீங்கள் படிக்க மாட்டீங்க. நீங்கள் ஜிகே படிக்கணும், எக்கனாமிக் படிக்கணும், தமிழ்நாட்டுடைய ஸ்கீம்ஸ் படிக்கணும். அங்கெல்லாம் படிக்கிறத விட்டுவிட்டு இந்த கலைச்சொற்களுக்கு போய் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பக்கம் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் படிக்கிறதுலேருந்து ஃபஸ்ட்டு கேள்வி வருமானே தெரியல, உறுதியாக வருமா அதுவே தெரியாது, சரிங்களா? அதனால் ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கை ட்ரை பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடுங்க. நான் எல்லாம் படிச்சிட்டேங்க மாதிரி நான் ரிவிஷன் தான் பண்ணுறேன்னா அப்போ கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். சும்மா இப்போயே போயிட்டு இந்த பத்து கொஷினுக்கு போய் நின்றுட்டு நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு நாள் புரிஞ்சுப்பீங்க. பத்து கொஷின் முக்கியமாக, நூற்றி தொண்ணூறு முக்கியமாக, அது உங்கள் சாய்ஸு, பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன். இதை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரா எதுவுமே நீங்கள் வந்து கிடையாதுங்க. தமிழ் பகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்கூல் புக் வைஸ் படிச்சிங்கன்னா பெட்ரு எனக்கு தோணுது. பார்த்தீங்கன்னா ஆறாவது புக் எடுக்கிறீங்க படிக்கிறீங்க, ஏழாவது புக்கு படிக்கிறீங்க, எட்டு ஒன்பது பத்து படிக்கிறீங்க, பதினொன்று படிக்கிறீங்க, பன்னெண்டு படிக்கிறீங்க. நீங்கள் நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு சில ஸ்கில்ஸ் அதுவே டெவலப் ஆகும். அதாவது கொடுக்கப்பட்ட பத்தியிலேருந்து கேள்வியை எப்படி எடுக்கிறது, ஆன்சர் எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி ஒரு சென்டென்ஸை ஃபார்ம் பண்ணுறது, இதெல்லாமே உங்களுக்கு தெரியுங்க, சரிங்களா? எல்லாமே நீங்கள் படிக்க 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 அதுவாக வளர்ந்துடும். இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எக்ஸ்ட்ரா படிக்கணுங்கிறது எதுவுமே கிடையாது. அடுத்தது இன்னொரு பாயிண்ட் இருக்குது பாருங்கள், அரசு சார்ந்த செய்தி கட்டுரைகள். ஸோ கவர்மெண்ட் கோப்புகளை பற்றி கேட்பாங்களாம். ஆனால் எந்த கோப்பை பற்றி கேட்பாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ எங்கேயாவது யாராவது போட்டிருந்தாங்க நெட்டில் கிடைக்குதுன்னா நீங்கள் எடுத்து பாருங்கள். அடுத்து எளிய மொழிபெயர்ப்பு சிம் சிம்பிளானு கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அஞ்சு கொஷின் வரும்னு இருக்காங்க. இதையும் கஷ்டமாக தான் கேட்பாங்க, சரிங்களா? எப்படி பார்த்தாலும் கலைச்சொற்கள் ஒரு பாஞ்சு கொஷின் கேட்பாங்க. பாஞ்சு கொஷினுக்காக இப்போதைக்கு டைமை வேஸ்ட் செய்து விடாதீர்கள். அடுத்தது இலக்கியம், தமிழ் அறிஞரும் தமிழ் தொண்டும். ஸோ இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற திருக்குறள், திருக்குறள் வந்து மோஸ்ட்லி கொடுத்துருக்காங்களே, இருபது அதிகாரம் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக திருக்குறள் இங்கேயும் வருதுங்க. இங்கே கவனிச்சிங்களா? இங்கேயும் வருதுங்க, ஜிகேவிலையும் வருது, தமிழ்லையும் வருது. ஸோ திருக்குறளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கு வைஸ் படிங்க. டெய்லியும் ஒவ்வொரு டாபிக் ஒவ்வொரு இயல் வைஸ் படிச்சிங்கன்னா போதும்னு தோணுது. டைம் நிறைய இருக்குது, பொறுமையாக படிங்க, பதட்டப்படாமல் படிங்க. அடுத்து கணக்கு. கணக்கை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிற டாப்பிக்கை நீங்கள் கற்றுக்க வேண்டியதுதான், வேறு வழியே கிடையாது. எந்த அளவு கற்றுக்கிறீங்களோ அந்தளவு கற்றுக்கோங்க. எனக்கு கணக்கு வராது குமார், நான் தலையில நின்று பார்த்துட்டேன் கணக்கே வரல அப்படின்னா கூட நீங்கள் என்ன பண்ணணுன்னா, யூடியூப்பில் நிறைய பேர் வீடியோ போடுறாங்க. அதாவது கிளாஸ் வீடியோ நான் சொல்லலைங்க, கொஷின் பேப்பர் வீடியோ போடுறாங்க. நீங்கள் பழைய கொஷின் பேப்பரை எடுத்து அந்த கொஷின் பேப்பரை நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா வரும். அந்த சம்மை எப்படி சால்வ் பண்ணியிருக்காங்க. ஒரு கணக்கு இருக்குது, ஒரு கணக்கு வயது கணக்கு இருக்குன்னா வயது கணக்கை எப்படி சால்வ் பண்ணியிருக்காரு அப்படின்னு பாருங்கள். ரெண்டு மூணு பேர் வீடியோ பாருங்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியாலஜி யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஐடியாவில் உங்களுக்கு ஒரு ஐடியா பிடிச்ச ஐடியாவாக இருக்கும். அந்த ஐடியாவை நீங்கள் ஃபாலோ பண்ணி அந்த சம்மை எப்படி போட்டு பார்க்குறதுன்னு கற்றுக்கோங்க. நிறைய வந்து கொஷின் பேப்பரை வச்சு அனலைஸ் பண்ணிங்கன்னா தான் சக்ஸஸ் பண்ண முடியும். நீங்கள் சும்மா வெறுமனே வந்து நீங்கள் ஸ்கூல் புக்கை பார்த்துட்டு போகிறேன், கணக்கை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கெல்லாம் பார்த்துட்டு போனீங்கன்னா வேலைக்கு ஆகாது. அதே மாதிரி எனக்கு வராது அப்படின்னு நம்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா வராது, வரும் அப்படின்னு நம்பினீங்கன்னா தான் வரும், சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக நிறைய பயிற்சி எடுக்கணும். கணக்கை பொறுத்த வரைக்கும் பயிற்சி எடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இன்ட்ரெஸ்ட்டை க்ரியேட் பண்ணுங்கள், டைம் கிடைக்கும்போது பாருங்கள், சரிங்களா? சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு ஒரு புரிதல் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஐடியாவிலேருந்து உங்களுக்கு என்ன தோணுது, என்ன நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, கமெண்ட்டில் போட்டுருங்க பார்க்கலாம். நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள் நண்பா. ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் கூட கமெண்ட்டில் போட்டுவிடுங்க, அதை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். சரி, ஓகே நண்பா, அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.